வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நேற்று ஃபுல்லாக வீடியோ அவ்வளோ போகல நான் இல்லையா? நேற்று காலையில் என் தம்பி எந்திரிக்கிறதுக்குள்ள நான் கிளம்பிட்டேன். நான் காலையில் ஒரு ப்ரோக்ராம், அதை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு பத்து மணி ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். எங்கன்னா ஐயம்பாக்கம். இது இங்கேருந்து ரொம்ப தொலைவு தான். கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எங்கேயோ போச்சு. ஐயம்பாக்கத்தில் குட் ஷெஃபர்டு இந்த ஸ்கூலில் வந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்டு படைக்கிற சிறுவர்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு அமைப்பு மாதிரி இருந்து அவங்களாம் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எஸ்எஸ்எஸ் இன்ஸ்டியூட் சொல்லிட்டு இந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டு, அந்த மேக்ஸ் எல்லாம் போடுவாங்க, அது அதை பற்றி அந்த ஒரு ப்ரோக்ராமும் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளை கூப்பிட்டு வந்து நம்ம சிம்பு மதன் ஆனால் வாங்கினா அந்த ஸ்கூலில் பசங்களாம் என்டர்டெயின் பண்ணோம். காலைல ஒரு பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு ஆறு மணி வரைக்கும் என்டர்டெயின் பண்ணுவாங்க. ப்ரைஸ் கொடுப்பாங்க, அந்த ஓடு உடைப்பாங்க, விளையாடுவாங்க, பாக்ஸிங் பண்ணுவாங்க. அவனை ஊக்கம் கொடுக்குற மாதிரி எதனா ஒன்று பேசணும், மிமிக்ரி பண்ணணும், டான்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. சரி, அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். காலையில் ஒரு பத்து மணிக்கு போயிட்டு நைட்டு ஒரு சாயங்காலம் ஒரு ஏழு ஏழு ஆயிடுச்சு வர்றதுக்கு. வீட்டுக்கு வரப்போ ஏழரை கிட்ட மேலே ஆயிடுச்சு. காலைல தம்பி எந்திரிக்கிறதுக்கு நான் கிளம்பிட்டேன். என் ஒய்ஃப் எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. தம்பி காலைல பாய் எடுக்கிறது, டிஃபன் தர்றது, மத்தியானம் சாப்பாடு தர்றது, எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. நைட்டு நான் வரதுக்குள்ளே பாய் போட்டு அவன் ரெடியாக தூங்குறதுக்கு கூட அந்த மாதிரி ஆகிட்டான். நான் இல்லை அவனுக்கு நான் இல்லைன்னா அவனுக்கு போர் அடிச்சு அப்படி டல்லாக உட்காந்துருப்பான். பட் எல்லா வேலையும் ஒய்ஃப் பண்ணுவாங்க. நான் தான் அவங்களோட விளையாடுவேன், கலாட்டா பண்ணுவேன், அடிப்பேன், கழிப்பேன், அவன் அடிப்பேன், கலாட்டா பண்ணியிருப்பேன், எந்தோ இருப்பான். இன்னும் நான் அவன் பார்க்கல, நேற்று ஃபுல்லாக அவனை பார்க்கவே இல்லை. ஸோ எங்கள் ஒய்ஃப் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. நேற்று அந்த ப்ரோக்ராம் போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபுல்லாக ஃபுல் டே பசங்களோட தான் இருந்தேன். அந்த ஸ்கூல்ஸ் பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. அந்த பாட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்கூலில் இருக்கிற பாட்டெல்லாம். கோல்டன் பீரியட்ஸ் கேனாட் பி ரிப்பீட்டட்னுவாங்க. அது ஒன்ஸ் வர வர ஸ்கூல் லைஃபு ஸ்கூல் லைஃப் தான். அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று எனக்கு அழைப்பு கொடுத்த சிம்மு மதன் அவர் ரொம்ப ரொம்ப thanks. முந்தா நேற்று நான் ஒரு ஒரு ப்ரோக்ராம் கூட்டு போயிருந்தேன் மடிப்பாக்கத்தில். திடீர்னு கூப்பிட்டாங்க. நம்ம ஷாலினி மேடம் சொல்லிட்டு அந்த ஹோம் கேர் டெக், எங்கள் அப்பா கூட கடைசி காலத்தில் வந்து நர்ஸை வச்சு நான் பார்த்துக்கினேன், ஊசி போடுறது அதுக்கெல்லாம். அப்போ அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கிற ஒரு சிஸ்டர் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ண சொன்னாங்க. திடீர்னு கூப்பிட்டாங்க. நான் மதன் சட் டக்குன்னு கூப்பிட்டா பட்டுன்னு வந்துட்டப்பல ப்ரோக்ராம் சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டோம். நேற்று என்ன அவர் கூப்பிட்டாரு. ஸோ நான் எனக்கு ப்ரோக்ராம் தான் நான் மற்றவங்களுக்கு கூப்பிடுவேன், மற்றவங்களுக்கு போனால் என்ன கூப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி தான் போகுது நம்மளதெல்லாம். ஆனால் கூப்பிடாம மட்டும் போகக்கூடாது, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு எனக்கு. கூப்பிடாம போனால் அங்கே மரியாதை இருக்காது. எஸ், ஒரு கல்யாண வீட்டில் உங்களை கூப்பிட்றாங்க, மரியாதை இருக்கும். கூப்பிடாத நடந்து போக முடியுமா? அந்த மாதிரி தான் எங்களுடைய எல்லா நிகழ்வுகளும். கூப்பிட்டா தான் போகணும், அப்படி போகக்கூடாது. ஓகேவா? சரி, கீழே போகலாம் வாங்க. நேற்று ஃபுல் டே அவனை பார்க்கல, வீடியோ எடுக்கல, போய் பார்க்கலாம். போகலாமா?